கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எபிரேயர் 3:12. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவருக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். ஆமென். அவ்விசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் நமக்குள் இருக்குமே ஆனால் நாம் ஜீவனுள்ள தேவனை கிட்டிச் சேர முடியாது என்பதை இன்றைய தியான வசனம் நமக்கு தெளிவாக எச்சரிக்கை செய்வதோடு, அப்படிப்பட்ட பொல்லாத இருதயம் நம்மில் இராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் நாள்தோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் கோபமூட்டுதலில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறதே. கேட்டவர்களில் கோபமூட்டினவர்கள் யார்? மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்கள் அல்லவா? மேலும் அவர் 40 வருஷமாய் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? அவர்களுடைய சவங்கள் வனாந்திரத்தில் விழுந்து போயிற்றே. பின்னும் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று அவர் யாரை குறித்து ஆணையிட்டார்? கீழ்ப்படியாதவர்களை குறித்து அல்லவா? ஆதலால் அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று பார்க்கிறோம். ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கான வாக்கு தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம் என்று ரொம்ப தெளிவா இந்த அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் நமக்கு வைத்திருக்கும் இளைப்பாறுதலில் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தருடைய இளைப்பாறுதல் என்றால் என்ன? கர்த்தருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பது என்பது அவருடைய வாக்குத்தத்தத்தில் பிரவேசிப்பதாகும். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தில் மாத்திரம்தான் நாம் இளைப்பாறுதலை பெற முடியும். அதற்கு நமக்கு அவருடைய வாக்குத்தத்தங்கள் தெரிந்திருக்க வேண்டும், இல்லைங்களா? நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்குச் செம்மையானவைகளைச் செய்து அவர் கட்டளைகளுக்குச் செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று கூறுவதை யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யும்போது அவர் நமக்கு பரிகாரியாய் இருப்பார். நாம் தேவனை விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது அவர் வாக்களித்ததை நம்மில் நிறைவேற்றுவார். அதாவது அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்போம். உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே நமக்கான இளைப்பாறுதலை வைத்திருக்கிறார். நாம் இயேசுவுக்குள் இருந்தால் நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்து வைத்திருக்கும் இளைப்பாறுதலில் பிரவேசிப்போம். இதை விசுவாசிக்கிறீங்களா? தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். முன்னறிந்தவர்களை முன் குறித்திருக்கிறார். திருமணம், படிப்பு, வேலை போன்ற எல்லா காரியங்களை அவர் ஏற்கனவே இளைப்பாறுதலில் வைத்திருக்கிறார்.
தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அவர் யூதரிலிருந்து மாத்திரம் அல்ல, புறஜாதிகளிலும் இருந்து நம்மை அழைத்திருக்கிறாரே என்று பவுலடிகளாரும் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். தேவனுடைய கிருபை வரங்களும் நம்மை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று கூறுகிறார். மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று நம்மையும் வலியுறுத்துகிறார். விசுவாசம் இருந்தால் நாம் இளைப்பாறுதலில் பிரவேசிப்போம். இளைப்பாறுதலில் பிரவேசிக்க நாம் கர்த்தருக்கு சேவை செய்ய வேண்டும், சுவிசேஷ ஊழியம் செய்ய வேண்டும். நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூறியிருக்கிறார் அல்லவா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரது சுவிசேஷத்தை நாம் அறிவிக்கும் பொழுது அவரது வாக்குத்தத்தத்தின்படி அவர் முடிவு பரியந்தம் நம்முடனே இருப்பார். நாம் விசுவாசத்தோடு அவரையே சார்ந்து அவரது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நிச்சயம் அவருடைய இளைப்பாறுதலில் பங்கடைவோம்.
அவரது வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். இன்றே பரிசுத்த உள்ளத்தோடு பரிபூரண விசுவாசத்தோடு அவர் பாதம் பணிவோம். அவரே நமக்காக வைத்திருக்கும் இளைப்பாறுதலில் பிரவேசிக்க கிருபை செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.